படிக்கும் போது என்ன சீனியா இதே சாது மேல எதுக்கு சீன் போட்டிருக்குன்னு ஒரு சந்தேகம் வராதா? படிச்சுக்கிட்டு இருக்கும் போது நான் சின்ன பிள்ளையா Quran ஓதும் போது சந்தேகம் வரும். அஜர்த்து கேட்போம், சொல்ல தெரியாது ஒரு ஆன்சர். சாது போட்டிருக்கு, மேல சீன் இருக்கு, இதே மேல இது போட்டிருக்கிறாங்க, அது வந்து தம்பி அந்த அப்படி இப்படி வளருவாரு. அந்த காலத்து அந்த ஒரு நாலேஜ் இல்ல சின்ன பிள்ளை ஓதும் போது. அப்ப அந்த மாதிரியா மக்கள் படிக்கும் போது அவங்களுக்கு டவுட் வருமேங்கிறதுக்காக வேண்டி என்ன விவரம் எப்படி எல்லாம் நடந்துச்சுன்னு வரலாறுக்கு எழுதுறமே தவிர Quran ல கை வச்சுட்டோம். அது என்னென்ன வரலாறு எல்லாரும் எழுதி வச்சு சொல்லி இருக்கிறாங்களோ அது என்ன செய்யறோம் எடுத்து காட்டுறமே தவிர Quran ஐயே திருத்திட்ட மாதிரி என்ன செய்யறாரு அவரு சித்தரிச்சிட்டு இருக்கிறாரு. என்ன வர்றாங்க அவ்வளவுதான் சொல்லி இருக்கிறாரு. அப்ப ஒத்துக்கிட்டதை ஒத்துக்கலங்கிறாரு. நல்லா கவனிக்கணும். எதை ஒத்துக்கொண்டாரு உங்க அத்தனை பேரும் முன்னாடி அதை நான் ஒத்துக்கொண்ட ஆகுமான்னு கேட்டா இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இவர்களை நம்பி எப்படி நீங்க இறங்குவீங்க, நாளைக்கு பத்தா கொடுத்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்கன்னு என்ன இருக்கு தெரிஞ்சுக்கிட்ட கொஞ்ச நேரத்துல மறந்துட்டு மறந்த மாதிரி பேசலாம். ஒரு வாரத்துக்கு முந்தி பேசணும் கூட மறந்துடலாம். இந்த சபையில கொஞ்ச நேரத்துக்கு முந்தி சொன்னது யாவத்துல இருந்துகிட்டே நான் ஒத்துக்கொண்டால் ஒத்துக்கொண்டு ஆகுமாங்கிறார். அது ஒத்துக்கொண்டது கூட மறந்துட்டு சொன்னா பரவாயில்ல, நான் ஒத்துக்கொண்டது யாவும் இல்லாம மறந்துக்கிட்டேன், அதுல டங் ஸ்லிப்ல தப்பா வார்த்தை வந்துருச்சுனாலும் பரவாயில்ல, நான் ஒத்துக்கொண்டால் அது ஒத்துக்கொண்டது ஆகுமா? இப்ப மறுத்தாதான் ஒத்துக்கொண்டது ஆகுமா? இல்ல ஒத்துக்கொண்டால் ஒத்துக்கொண்டது ஆகுமா? ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் ஒத்துக்கொண்டது ஆகுமான்னு எனக்கு தெரியல. அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில போனா எவ்வளவு பெரிய ஒரு உள்நோக்கத்துல செய்யறாங்கன்னு பாத்துக்கிறங்க. அடுத்து என்ன, சவுதி Quran ல என்ன பண்ணிருக்கிறாங்க, லா இலல் ஜஹீம், லா இலல் ஜஹீம்னு சவுதியில போட்டிருக்கிறாங்க. லா இலல் ஜஹீம்னு இக்பால் மதனி தர்ஜுமாவுல இருக்கு. நல்லா கவனிங்க. சவுதியில ரெண்டு வெளியிட்டு இருக்காங்க. அதுல பாருங்க விளையாட்ட. சவுதியில அரபியில வெளியிட்ட Quran ல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா லா இலல் ஜஹீம் அலிஃப காணோம், அந்த அலிஃபை எடுத்திருக்கிறாங்க. சவுதி Quran ஐ பாருங்க, ல இலல் ஜஹீம், அத லாம் அலிஃப் இருக்குல்ல, அது அந்த லாம் அலிஃபுல உள்ளது இலல் இலாவுக்கு ஒரு அலிஃப் வேணும், அதனால ல இலல் ஜஹீம்னு வந்துருது. அந்த இக்பால் மதனி Quran இருக்குல்ல, அதுவும் சவுதியில தான் வெளியிட்டாங்க. சவுதியில தான் அது தமிழாக்கம், Quran உடைய தமிழாக்கம் இக்பால் மதனி, அதை வெளியிட்டது சவுதிக்காரங்க தான். அதுல என்ன பண்ணிருக்கிறாங்க, ரெண்டு அலிஃப் இருக்கும். லா இலல் லாமுக்கு அப்புறம் அலிஃப் இருக்கு பாருங்க, லாம் அலிஃபுக்கு அப்புறம் ஒரு அலிஃபு, லாம் அலிஃபுக்கு பிறகு அலிஃபு, ரெண்டையும் கவனிச்சா தெரியும். அந்த ரெண்டு இடத்தையும் கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒண்ணுல லா இலல் ஜஹீம் இருக்கிறது, ஒண்ணுல ல இலல் ஜஹீம் இருக்கிறது. எழுத்தை மாத்திருக்காங்க. அப்ப யாருக்கு கண்டிக்கணும் நீங்க? நாங்க உள்ளதை வச்சுக்கிட்டு வாசிக்கிறத மாத்துக்கிறோம். சவுதியில என்ன பண்ணிருக்காங்க, இதை கண்டிக்க வேண்டிய விஷயம், இதை கண்டிப்பா இருக்கிறத மாத்தக்கூடாது. மாலிக் இமாம் சொன்னார்ல, அந்த எழுத்துல கை வைக்க கூடாது, கை வச்சு மாத்திருக்கிறான் சவுதி Quran ல. அதே நேரத்தில் இந்தியாவுல வரும்போது புடிச்சுக்கிடுவாங்கன்றதுனால இந்தியாவுல வெளியிடும் போது அதுல மட்டும் அந்த அழிவை கரெக்டா வச்சு வெளியிடுறான். அப்ப இந்தியாவுக்கு ஒரு அழிவு, இந்தியாவுக்கு வெளியே ஒரு அழிவு எடுக்கிறதுன்னு என்ன அர்த்தம்?
அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பெருங்கருணையால பல விஷயங்கள் இங்க பதிவு செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு.
சவுதியுடைய Quran தவறா எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை கூட முடிச்சிருக்கிறாங்க. இது உண்மையில இதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம். இந்த தவறு என்று திறந்து வரக்கூடிய வாசல் பதிவு செய்யப்படணும் உம்மத்து. Quran ல தவறு என்ற வார்த்தை இது ரொம்ப சாதாரணமான ஒரு வார்த்தை இல்லை அது. அதனால மாஷா அல்லாஹ் பல நிலைகள்ல அது பதிவாகிக்கிட்டு இருக்குங்கிறது உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றேன். இப்போ இவங்களுடைய கூற்றின் பிரகாரமே சவுதியுல லா இலல்லாஹி ஜஹீம் லா இலல்லாஹி ஜஹீம்னு மாத்திட்டாங்க. இல்ல
லா இலல் ஜஹீம்.
லா இலல் ஜஹீம் லா இலல் ஜஹீம் அப்படி சவுதிக்காரன் மாத்தி விட்டானே அப்படின்னு. சவுதிக்காரன் அப்படி மாத்தினா அப்போ Quran பாதுகாக்கப்படலையா? அப்போ கேள்வி என்ன? உங்களுடைய பார்வையில Quran இதுவரைக்கும் 14 நூற்றாண்டுகளாக பாதுகாக்கப்பட்டிருக்குதுங்கிறது உங்களுடைய வாதம். இப்போ சவுதிக்காரன் இப்படி மாத்திட்டதுனால Quran என்ன செய்யப்படல, பாதுகாக்கப்படல அப்படின்னு சொல்றது யார்? அப்படிங்கிற வார்த்தையும் அந்த வாதத்துக்கு வரைக்கும் வந்து நிக்கிறது யார்? இதுதான் நம்ம கேள்வி. இப்ப நாம இதைத்தான் சொல்ல வர்றோம். இந்த மாதிரி இது தவறு இது சரி அப்படின்னு போனீங்கன்னா Quran ஐ பாதுகாக்கப்பட்ட Quran இல்லை என்ற முடிவுக்கு தான் வருவீர்கள். அதுக்கு பயந்துகிட்டு தான் இதை நாங்க முன்னாடி எடுத்து மக்களுக்கு மத்தியில வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ரூட்ல போனா உயிரை விட மதிக்கப்படக்கூடிய பேணப்படக்கூடிய Quran இல் சந்தேக தவறு இருக்கிறது என்பது பரவலாக வந்துரும். அப்ப அந்த Quran ஐ ஏத்துக்கிறதா இந்த Quran ஐ ஏத்துக்கிறதா கேள்வி வருமா இல்லை? இப்போ சவுதியில வெளியிடப்பட்டு ரெண்டுமே அது வெளியிடப்படுது, மதீனால தான் முஜ்மா தான் வெளியிடப்படுது. இதை ஏத்துக்கிறதா அதை எடுத்துக்கிறதா அப்படிங்கிறது வருது. இப்ப எது சரி எது தவறு அப்படின்னா இதைத்தான் ஏத்துக்கணும். அதுலயும் ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்லிட்டாங்க, நாம புடிச்சுக்கிறோங்கிறதுக்காக வேண்டி. யார் பிடிக்க போறா? இந்தியா மக்கள் தப்பு பண்ணா புடிச்சுக்கிருவாங்களாம், சவுதி மக்கள் என்ன செய்ய மாட்டாங்களா? புடிச்சுக்கிற மாட்டாங்க. அப்ப அவங்க எல்லாம் நம்ம தான் Islam த்தை கட்டி காப்பாத்துறதுக்காண்டி இருக்கிறோம், அவங்க எல்லாம் ரொம்ப பொடுபோக்கா இருக்கிற மாதிரியான ஒரு நிலையை இப்படி வரிக்கு வரி சிலையை சேர்த்து விட்டுட்டு போறாங்க. நம்ம விஷயத்துல சொல்லும் போது கூட அந்த கிளிப்பை காமிச்சு இந்த கிளிப்பை காமிச்சு அவங்க முன் விரோதம் இந்த மாதிரி பேசுறாங்க, இந்த மாதிரியான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு தெரியும். இது இல்லைன்னா இன்னும் பல வார்த்தைகள்லாம் நான் கேட்டுட்டு தான் வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். அது இங்க இந்த வார்த்தைகள்லாம் அங்க வேண்டாம். நம்ம கேட்கக்கூடிய கேள்வி Quran இல் இவர் ஒன்று எழுதப்பட்டிருக்கிறதுல பழைய முறையில் எழுதப்பட்டிருக்கிறது. அது இன்றோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது என்னது ஒரு அழிவு கூட தான் இருக்கும். இன்றோடு இருக்கும்போது ஒரு அழிவு கூட இருக்கும், வாவு கூட இருக்கும், சீனுக்கு வேற சாது இருக்கும், இந்த மாதிரியான எல்லாம் இருக்கும். இப்படிலாம் எழுதப்பட்டது தவறா அப்படின்னு சொன்னா திருத்தப்படக்கூடிய தவறா இல்லையான்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க என்ன அதே தானே போட்டிருக்கோம். அதை போட்டா அப்புறம் என்ன நடக்குங்கிறத மக்கள் பாத்துக்கிடுவாங்க. Quran ல நீங்க விரும்புற மாதிரி Tamil ஐ இப்போதைக்கு மாத்தி இருக்கிறீங்க, விரிவுரையை மாத்தி இருக்கிறீங்க, ஏதோ மக்களும் அதை அப்படியே விட்டு இருக்காங்க. ஆனா அரபிலேயே நீங்க மாத்தணும்னு வந்தீங்கன்னா அப்புறம் என்னங்கிறத மக்களை என்ன செய்வாங்க, பார்த்து முடிவு எடுத்துக்கிடுவாங்க. அது வேற விஷயம். இந்த நிலையை பொறுத்த வரைக்கும் மாத்துறது இல்ல. நீங்க எழுதுற அந்த மாத்த இந்த விஷயத்துல வஸ்தத்தர் என்று சொல்வதில் தவறு, பொருள் இல்லை, அர்த்தம் தராது அப்படின்னு எழுதிருக்கிறீங்க. அர்த்தம் தர்றதுக்கு நான் ஆதாரத்தை காமிச்சிட்டேன். அர்த்தம் தர்றது தராதுங்கிறதுக்கு ஆதாரத்தை காமிங்க, அவ்வளவுதான். இதுக்கு அடுத்தபடி அன்பிற்குரிய சகோதரர்களே, அப்ப மாத்தி மாத்தி ஓதலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சில இது சொல்றாங்க. இப்ப நான் அடுத்த அதோட சேர்த்து இன்னொரு கிராத்து சம்பந்தமாக இப்படி கிராத்தை பத்தியும் சொல்றாங்க. இது தப்பா ஒரு முறைக்கு மாத்தி ஓதுறது, அது வந்து ஓதுனா கிராத் தப்பா போயிருமே, Quran தப்பா போயிருமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப மாத்தி ஓதுறதுங்கிறது இது தவறான்னு அவர் சொல்லட்டும். நாம இப்ப ஒன்ன போட்டு காமிக்க போறோம். அதனுடைய விஷயம் என்னன்னா, இப்போ மாத்தி ஓதப்படுது, மாத்தி ஓதப்படுறத கிராத்தை மறுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பேசுறதுல ஒரு விஷயத்தை இருக்கிறதை விட கொஞ்சம் மாற்றி ஓதினா அவன் Quran ஏ பாதுகாக்கப்படாது நீங்க சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்ப நாம
كلا الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين.
என்ன இருக்கு, மலிக்கின்னு இருக்கு இல்லையா? ஓதுனது மலிக்கின்னு இருக்கு. இப்போ இப்படி ஓதப்படக்கூடியத இவங்க பார்வையில என்ன சொல்லேன், ஒண்ணு தப்பா அப்படி மாத்தி ஓத மாட்டாங்களா? அப்படி மாத்தி ஓதுனா Quran பாதுகாப்பு இல்லாம போயிடாதா அப்படிங்கிற வாதம். இது ஒரு அறியாமை வாதம். கிராத்துகளை பற்றி அறியாதனால் சொல்லக்கூடிய வாதம். ஒரு விஷயத்தை பல மாதிரியா ஓதப்பட்டது இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே அந்த மாதிரியான செய்தி இருக்குது. அதாவது Quran 7 முறையில் இறக்கி அருளப்பட்டதுங்கிற தகவல் புகாரியில இருக்குது. அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இதுல இப்படி எழுதப்பட்டதுக்கெல்லாம் சில அடிப்படை காரணங்கள் இருக்கு. உதாரணமா நீங்க மாலிக்குன்னு பாக்குறீங்க. மாலிக்குங்கிறதுல மீமுக்கு அடுத்து அலிஃபு சேர்த்து தான் எழுதப்பட்டிருக்கணும், சேர்த்து தான் எழுதப்பட்டிருக்கணும். ஆனா அந்த அலிஃபே இங்க இல்ல. எது சேர்ந்திருக்கு? லாம் சேர்ந்திருக்கு. மீமுக்கு அடுத்து லாமு, லாமுக்கு அடுத்து காஃப் சேர்ந்திருக்கு. மேல ஒரு அலிஃப் இருக்கு. இந்த மேல போடுற அரபி அந்த முறையே அரபில கிடையாது. இந்த மேல போடுற அந்த தனி கடாஜவர் கடாஜவர்னு சொல்றாங்களா இல்லையா, அந்த முறையே கிடையாது. இப்ப இது வந்து இங்க மேல தனியாக ஒரு அலிஃப் என்ன செய்யப்பட்டிருக்கு. இங்க இப்ப உள்ள இந்த இதுல பாத்தீங்கன்னா கடாஜவர்லாம் கம்ப்யூட்டர்ல வராது. அப்ப இதுல போடப்பட்டிருக்கு. இது போடப்பட்டதை தவறுன்னு சொல்லுவோமா?
தவறு நாம சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டோம். கத்துல இப்படிதான் இருக்குது. அப்ப இதை வந்து மாலிக்கி என்று படிக்கலாம், எப்படியும் படிக்கலாம், மலிக்கி என்றும் படிக்கலாம். மாலிக் என்றும் படிக்கலாம் என்பதற்காகவும் மலிக் என்றும்